அக்கா, இனிமே நாம என்னக்கா செய்யறது? எப்படிக்கா இந்த காட்டுல நாம வாழ போறோம்? தம்பி, நீ கவலைப்படாத. நம்ம அம்மாவோட தோட்டம் இருக்குல்ல, அதுல இருக்கிற காய்கறிகளை வித்து அந்த காசை வச்சு நம்ம சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம்
அப்படின்னு பேசிக்கிட்டே ரெண்டு பறவைகளும் தங்களோட தோட்டத்தை நோக்கி பறந்து போனாங்க. ஒரு நாள் ராத்திரியிலேயே மீனுவோட தோட்டத்துல இருந்த கத்திரிக்காவுல நிறைய புழுக்களும் பூச்சிகளும் வந்துடுச்சு. இத பார்த்து ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப வருத்தமாகிட்டாங்க.
அக்கா, இந்த காய்கறிகளை மார்க்கெட்ல வித்தா யாரும் வாங்க மாட்டாங்கக்கா. ஆமா தம்பி, நீ சரியாதான் சொல்ற. இனிமே நமக்கு எந்த வழியும் இல்ல. இனிமே நம்ம சாப்பாடுக்கு என்ன பண்ண போறோம்னு தெரியல. அக்கா, மிட்டு அங்கிள் ரொம்ப நல்லவருக்கா. அவரு நிச்சயமா நமக்கு சாப்பாடு தருவாரு. வாக்கா, நம்ம மிட்டு அங்கிள் வீட்டுக்கு போலாம்.
மிட்டு கிளியோட வீட்டை நோக்கி பறந்து போச்சு.
சோட்டு ஆண்டி, நாங்க மிட்டு அங்கிளை தேடி வந்திருக்கோம். அவர் வீட்ல இருக்காரா?
இல்லையே பசங்களா, அவரு இப்பதான் வெளியே புறப்பட்டு போனாரு. ஆமா, நீங்க எதுக்காக மிட்டு அங்கிளை தேடுறீங்க?
எங்களுக்கு ரொம்ப பசிக்குது. நாங்க காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல. அதுதான் மிட்டு அங்கிள் கிட்ட ஏதாச்சும் சாப்பாடு கேட்கலான்னு வந்தோம்
அச்சச்சோ பசங்களா, இருக்கிற சாப்பாட்டெல்லாம் நான் இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன். மீதி சாப்பாடை மிட்டு எடுத்துட்டு போயிருக்காரு. என் வீட்டுல சாப்பாடு எதுவும் இல்லப்பா.
அப்படின்னு சோட்டு கிளி சொன்னதுமே ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப வருத்தத்தோட அங்கிருந்து பறந்து போனாங்க. ரொம்ப பசியோட இருந்த குழந்தைங்க நதிக்கரையோட பக்கத்துல போய் கொஞ்சம் தண்ணீரை குடிச்சாங்க. ரெண்டு குழந்தைங்களும் நதிக்கரையோட பக்கத்துல இருந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு வயசான குருவி அந்த பக்கமா பறந்து வந்துச்சு.
என்ன குழந்தைகளே, எதுக்காக ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு?
தாத்தா, காலையில இருந்து நாங்க எதுவும் சாப்பிடல தாத்தா. எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. எங்களுக்கு எங்கேயுமே சாப்பாடு கிடைக்கல தாத்தா.
அச்சோ குழந்தைகளா, கவலைப்படாதீங்க. நான் இருக்கேன். உங்க எல்லாரையுமே கண்டிப்பா பசியோட இருக்க விட மாட்டேன்.
அப்படின்னு சொன்ன வயசான தாத்தா குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன பைய கொடுத்துச்சு.
குழந்தைகளா, இந்த பையில இருக்கிற விதைகளை வச்சு நீங்க விவசாயம் செய்யுங்க. உங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போயிடும். நீங்க பசியோடயே இருக்க மாட்டீங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான தாத்தா அங்கிருந்து பறந்து போயிட்டாரு. குழந்தைங்களும் அந்த விதையை எடுத்துக்கிட்டு தங்களோட தோட்டத்தை நோக்கி பறந்து போனாங்க. ரொம்ப கடினமா உழைச்ச குழந்தைங்க தன்னோட தோட்டத்துல இருந்த எல்லா கத்தரிக்காய் செடிகளையும் நீக்கிட்டு அதுல அந்த வயசான தாத்தா கொடுத்த விதைகளை விதைச்சு வச்சாங்க.
மறுநாள் ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப ஆர்வமா தங்களோட தோட்டத்துக்கு வந்தாங்க. அந்த விதைகள்ல இருந்து நிறைய செடிகள் முளைச்சிருந்துச்சு. ஒரு செடியிலையும் நிறைய முட்டைகள் அழகா தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. இத பார்த்த ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அக்கா, இப்ப புரியுதுக்கா, அந்த வயசான தாத்தா ரூபத்துல வந்தது நம்மளோட அம்மா தான். நம்மளோட அம்மாவோட ஆசீர்வாதம் தான் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு முட்டை செடி கிடைச்சிருக்கு. ஆமாப்பா குக்கு, நீ சரியா சொன்ன. நம்ம அம்மா எப்பவுமே நம்ம கூட தான் இருக்காங்க. மார்க்கெட்ல முட்டைகளுக்கெல்லாம் நல்ல விலை இருக்கு. இத கொண்டு போய் நாம மார்க்கெட்ல கொடுத்தா நமக்கு நிறைய சாப்பாடு கிடைக்கும்
அப்படின்னு பேசிக்கிட்டே அந்த ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமா அந்த செடியில இருந்த முட்டைகளை பறிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க பறிச்ச முட்டைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமா மார்க்கெட்டை நோக்கி பறந்து போனாங்க. மார்க்கெட்ல முட்டைகளை வித்துட்டு நிறைய சாப்பாடுகளை வாங்கி தங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. இந்த மாதிரியே அந்த ரெண்டு குழந்தைங்களும் தான் அம்மாவோட ஆசீர்வாதத்தால முட்டை விவசாயத்துல பெரிய ஆளா வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா ரொம்ப சந்தோஷமா அந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பனிக்காலம். ஒரு அழகான காட்டுல மீனுங்கிற ஒரு சின்ன குருவி வாழ்ந்து வந்துச்சு. மீனு குருவி இயல்பாகவே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். அது காட்டுல பல்வேறு இடங்களுக்கு போய் உணவு தேடி சாப்பிடுறத வழக்கமா வச்சிருந்துச்சு.
கால் நலுக்குது.
அழுக்கா?
அதே காட்டுல ராணிங்கிற ஒரு சோம்பேறி காகம் வாழ்ந்து வந்துச்சு. ராணி காகத்துக்கு தூங்குறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அது எப்போதுமே தன்னோட வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டே தான் இருக்கும். தன்னோட சோம்பேறி குணத்தால அது மற்ற பறவைகளை மிரட்டி அவங்க கிட்ட இருந்து உணவு வாங்கி சாப்பிடும். இந்த ரெண்டு பறவைகளோட வீடும் பக்கத்து பக்கத்துல இருந்துச்சு.
கொய்யாக்கா எங்க? சாப்பிட்டியா?
மீனுக்குருவி உணவு தேடி காட்டுல ரொம்ப தூரம் பறந்து போச்சு.
ஏன் இதில் பார்த்தோன்னே
அந்த நேரத்துல ஜம்ஜம் குருவி ஒரு கூடை நிறைய பருத்தி பூ எடுத்து வச்சிருக்கிறத மீனு குருவி பார்த்துச்சு.
மாங்காய் தான் இருக்கு பழுத்தது.
ஜம்ஜம் அண்ணே, எதுக்காக இந்த கூடை நிறைய பருத்தி பூவை எடுத்து வந்திருக்கீங்க?
அட மீனு, உனக்கு விஷயமே தெரியாதா?
சின் சின்.
நம்ம காட்டுல கடுமையான குளிர்காலம் வரப்போகுது. குளிர்ல இருந்து நம்மள பாதுகாத்துக்கிறதுக்கு பருத்தி பூவும் மரத்தாலான வீடும் நமக்கு ரொம்ப.
அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ஜம் குருவி அங்கிருந்து பறந்து
அம்மா,
ஆ
போயிடுச்சு.
நான் போய் பண்ணி இது பண்ணி
மீனுக்குருவியும் வழக்கம் போல உணவை சாப்பிட்டுட்டு
ஆ.
பெட்டில் போட்டு குசு படுத்துக்கலாம்.
தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு. அன்னைக்கு ராத்திரி மீனுக்குருவி தான் கூட்டுல படுத்தபடியே வானத்தை பார்த்துக்கிட்டே ஜம்ஜம் குருவி சொன்னதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே மறுநாள் காலையில ராணிக்காகத்தோட கூட்டுக்கு பறந்து போச்சு.
என் காதல்.
ராணி, ராணி, எந்திரி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன மீனு, எதுக்காக என்ன எழுப்புன? நான் அழகா தூங்கிக்கிட்டு இருந்தேன்.
அட ராணி, நம்ம காட்டுல பனிக்காலம் வரப்போகுதாம். பனிக்காலத்துல மர வீடு கட்டுனாதான் நமக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்.
ஐயோ மீனு, இத சொல்றதுக்கா என்ன எழுப்புன? பனிக்காலம் எல்லாம் என்ன எதுவும் செய்யாது. அப்படியே பனி பெஞ்சாலும் நான் ஏதாச்சும் மரத்தோட பொத்துல உட்கார்ந்துப்பேன். ராணிக்காக இப்படி சொன்னதும் மீனுக்குருவி எதுவுமே பேசாம மரக்கட்டைகளை எடுக்கிறதுக்காக பறந்து போச்சு. அப்படியே சாயந்தர நேரம் வந்துடுச்சு. சாயந்தர நேரம் வர மீனுக்குருவி ரொம்ப கஷ்டப்பட்டு காட்டுல பல்வேறு இடங்கள்ல கிடைக்கிற மரக்கட்டைகளை சேமிச்சு தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு. ரொம்ப களைப்பா இருந்த மீனுக்குருவி மரக்கட்டைகளை பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் கூட்டுல உட்கார்ந்தபடியே ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல ராணிக்காகம் தான் கோட்ல உட்கார்ந்தபடியே ரொம்ப சந்தோஷமா பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு.
மீனு, சாயங்கால நேரம்.